இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வீட்டு பூஜைக்கு வந்த சாமியார், அம்மாவுக்கு தெரிய வந்த உண்மை. அடுத்த கணமே ஆடிப்போன குடும்பம். Chennai பள்ளிக்கரணை பகுதியைச் சேர்ந்தவர் குமுதா, பெயர் மாற்றப்பட்டுள்ளது. 39 வயதான இவர் தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தனியே வாழ்ந்து வருகிறார். இந்த தம்பதிக்கு 17 மற்றும் 14 வயதில் 2 மகன்கள் உள்ளனர். மகன்கள் இருவரும் தந்தையுடன் வசித்து வருகின்றனர். அதே போல அவ்வப்போது தாய் வீட்டிற்கு சென்று வருவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களது தந்தை தொழில் விஷயமாக அடிக்கடி வெளியூர் சென்று வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளார். இதுபோன்ற சமயங்களில் அண்ணன் தம்பி 2 பேரும் வளசரவாக்கம் அடுத்த ராமாபுரம் கோத்தாரி நகரில் உள்ள அவர்களது சித்தப்பா வீட்டில் தங்குவார்கள். இந்த நிலையில் தந்தை தொழில் ரீதியாக வெளியூர் செல்ல சிறுவர்கள் இருவரும் இவர்களது சித்தப்பா வீட்டிற்கு சென்று தங்கியுள்ளனர். அவரது சித்தப்பா வீட்டில் பல்வேறு நம்பிக்கைகளின் அடிப்படையில் அடிக்கடி பூஜை நடைபெறுவது வழக்கம். அப்படி சமீபத்தில் ஒரு பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பூஜையை மேற்கு மாம்பலத்தைச் சேர்ந்த சாமியாரான ஹரிஷ், அவரது உதவியாளர்களான விஜய் என்ற ஜெயக்குமார், சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ஆகிய 3 பேரும் சேர்ந்து செய்து வந்தனர். அப்போது இவர்கள் 3 பேரும் சேர்ந்து பூஜை செய்ய வேண்டும் என கூறி 14 வயது சிறுவனை தனியாக அழைத்துச் சென்று பாலியல் ரீதியாக தவறான முறையில் அணுகியுள்ளனர். மேலும் இது குறித்து வெளியே யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும் சிறுவனை அச்சுறுத்தி மிரட்டியுள்ளனர். அந்த சாமியாருக்கு பயந்து கொண்டே நரக வேதனையை தாங்கிக் கொண்டு அச்சத்தில் அந்த சிறுவன் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிறுவர்கள் இருவரும் தாயாரை பார்க்க பள்ளிக்கரணைக்கு சென்றனர். அப்போது 14 வயது மகனின் உடலில் இருந்த காயங்களை பார்த்த அவரது தாயார் அது பற்றி கேட்டுள்ளார். அப்போதுதான் சிறுவன் சித்தப்பா வீட்டில் தனக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து கூறினார். இதை கேட்டு நடுங்கி போன சிறுவனின் தாயார் சற்றும் தாமதிக்காமல் கொடூரர்களுக்கு தண்டனை வாங்கித்தர முடிவெடுத்துள்ளார். அதன்படி வளசரவாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட போலீசார் விசாரணையில் இறங்கியுள்ளனர். விசாரணையின் முடிவில் சிறுவனிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட சாமியார் உள்ளிட்ட மூவரை போலீசார் சுற்றி வளைத்தனர். அதன் பேரில் சிறுவனை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சாமியார் ஹரீஷ் மற்றும் விஜி, சதீஷ் ஆகிய 3 பேரையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். அதிகரித்து வரும் போக்சோ வழக்குகளால் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் கடும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.